எதனால் நம்ம அதை பார்த்தோம், அதை பார்த்ததுனால வந்த தரித்திரத்தை போக்குறதுக்கு என்ன வழி, அதுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான். இப்படி இந்த மூன்று இடங்கள்ல முக்கியத்துவம் உண்டு இந்த தரித்திரத்தை போக்குறதுக்கு. எப்படி போக்கணும் அப்படின்னா, இப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தரித்திரம் விலகிடும். அந்த நான் போன வீடியோவில் சொன்னேன், அது எதனால் ஏற்படுது, அதில் என்னெல்லாம் சொல்லியிருக்கான்னு பாருங்கள். அந்த தரித்திரம்லாம் விலகிட்டாலுமே நமக்கு சுபிட்சம், காரியம் நடக்கும், பணம் வரும், பொருள் வரும், நின்று போன காரியங்கள்லாம் நடக்கும். வணக்கம், வாழ்க நலம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா ரிஷிகேஷில் இருக்கிறோம். ரிஷிகேஷ் கங்கை நதி கரையில் உட்கார்ந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ எப்படின்னா, தரித்திரம், எதனால் தரித்திரம் ஏற்படுது, இந்த குறிப்பிட்டு இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்தால் நமக்கு தரித்திரம் வந்துடும்னு சொல்லிட்டு பேசியிருந்தேன். அது என்னென்ன எதை பார்த்தால் தரித்திரம், எதனால் நம்ம அதை பார்த்தோம், அதை பார்த்ததுனால வந்த தரித்திரத்தை போக்குறதுக்கு என்ன வழி, அதுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான். ஒருவேளை உங்களுக்கு புரியலன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு போய் பார்த்துட்டு இதுக்கு வந்துடலாம், இல்லை இதை பார்த்துட்டு கூட அங்கே போகலாம். எப்படியோ ஒன்று என்ன பண்ணணும்னா, அந்த தரித்திரங்கள் நமக்கு வந்துடுச்சு அப்படின்னா அந்த தரித்திரத்தை போக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குது அப்படின்னா சமுத்திர தீர்த்தத்துக்கு உண்டு. சமுத்திர தீர்த்தம்னா கடல் தீர்த்தம், அதுக்கு உண்டு. அப்புறம் இந்த மாதிரி புண்ணிய நதிகள் இருக்கக்கூடிய எல்லா ஊர்லேயும், இப்போ இங்கே தான் வரணும்னு அவசியம் இல்லை, உங்கள் ஊர்லேயே ஒரு ஆறு போகுதுன்னா அந்த ஆற்றுல கூட செஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு இடமும் சிறப்பு. அல்லது ஆலய குளம், இந்த கோயிலில் குளம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குளத்துலையும் சரி பண்ணலாம். இப்படி இந்த மூன்று இடங்கள்ல முக்கியத்துவம் உண்டு இந்த தரித்திரத்தை போக்குறதுக்கு. எப்படி போக்கணும் அப்படின்னா, நாம் வீட்டில் இருந்தே மஞ்சத்தூள் இருக்குல்ல, மஞ்சத்தூளும் நவதானியம்னு நம்ம நாட்டு மருந்துகளில் கேட்டால் மிக்சிங்களாக தருவாங்க. ஒரு அரை கிலோ வாங்கிக்க வேண்டியதான், ஒரு 30-50 ரூபா இருக்கும். இந்த மஞ்சத்தூளே அதில் கலந்துக்கின்னு அதில் வெண்கடுகு கூடுதலாக கொஞ்சம் நிறைய வெண்கடுகு வச்சு கலந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டோம்னா, எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி நதிகளில் கையிலேருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக, எனக்கு இந்த மாதிரி நான் ஏற்கனவே பழைய வீடியோ பார்த்துங்க தெரியும், இந்த மாதிரி விஷயம் தெரியாமல் நடந்து போச்சு, தெரியாமல் பார்த்துட்டேன், அதனால தான் எனக்கு கஷ்டமோ என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அந்த எடுத்து தண்ணியில் போட்டுட்டு தண்ணியை தொட்டு கும்பிட்டு குளிக்கணும்னா குளிச்சிக்கலாம். குளிக்கிறது தான் சிறப்பு. அது கடலாக இருக்கட்டும், நதியாக இருக்கட்டும், குளமாக இருக்கட்டும், தொட்டு பண்ணிக்கிட்டால் நல்லது. கொஞ்சம் பால் வாங்கி பால் கையில் ஊற்றி நம்ம தண்ணியில் விட்டுட்டோம்னா நம்மளுடைய அந்த தரித்திரங்கள்லாம் விலகிடும். சரி, எனக்கு குளமும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவும் இல்லை, நமக்கு ஃப்ளாட்டு மாதிரி இருக்கிறோம், அங்கே நம்ம இடத்துல அது மாதிரிலாம் இல்லைன்னா பரவாயில்ல. அப்போ நம்ம ஒரு பக்கெட் தண்ணி வச்சுக்கணும். நம்ம பக்கெட் தண்ணியில் இந்த மாதிரி மஞ்சத்தூளை முதல்ல கலந்துங்க, கொஞ்சம் உப்பை கலந்துங்க, ரெண்டுத்தையும் நல்லா கலந்துட்டு நாட்டு மருந்து கடையில் போயிட்டு தேவதாருன்னு ஒரு கட்டை இருக்கும், சின்ன சின்ன பீஸாக இருக்கும், அதை வச்சுருப்பாங்க, அது கேட்டால் தருவாங்க. ஒரு 20-30 ரூபாய்க்கு வாங்கிக்க வேண்டாம். அதை வாங்கி கொண்டு வந்து ஒரு பாத்திரத்தில் அதை போட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுடுங்க.
கொதிக்க வச்சு அந்த கட்டையில் இருக்கிற சாரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். அதுக்காக இறங்குது இறங்கலாம் பார்க்க வேணாம். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சாலுமே தானாக இறங்கிடும், அது கண்ணுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த தண்ணியை அந்த குளிக்கிற தண்ணியில் கலந்துருங்க. கலந்துட்டு ஸ்நானம் பண்ணுங்க. இது ஞாயிற்றுக்கிழமையாக செய்யறது சிறப்பு. அது அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை செய்யலாம். இப்படி வந்து குளிச்சுட்டு வாங்க. ஒரு 10 ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க, ஒன்றும் செலவு கிடையாது. ஒரு அவ்வளோ பெரிய தரித்திரம் போனோம்னா கொஞ்சம் மெனக்கடணும் இல்லையா? அது இல்லை செவ்வாய்க்கிழமை செஞ்சுங்க, உங்களுக்கு சௌகரியம் தான். பெண்களாக இருந்தால் மாதவிலக்கு காலத்தில் செஞ்சிடாதீங்க, இந்த பரிகாரம் எடுக்காது. மற்ற நேரத்தில் எப்போனாலும் செய்துக்கலாம். இதுக்கு விரதம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தரித்திரம் விலகிடும். அந்த நான் போன வீடியோவில் சொன்னேன், அது எதனால் ஏற்படுது, அதில் என்னெல்லாம் சொல்லியிருக்கான்னு பாருங்கள். அந்த தரித்திரம்லாம் விலகிட்டாலுமே உங்களுக்கு சுபிட்சம், காரியம் நடக்கும், பணம் வரும், பொருள் வரும், நின்று போன காரியங்கள்லாம் நடக்கும். இத்தனை விஷயங்கள் அதில் இருக்குது. நான் இந்த காரியத்தை நீங்கள் செய்து பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு பலன் அனுபவிங்க. நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.